டெல்லி மின்டோ சாலையில் மழைநீரில் சிக்கிக் கொண்ட வாகனங்கள், மாநகராட்சி மீட்பு பணிகள் குறித்து செய்தியாளர் ராஜா வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
தலைநகர் டெல்லியில் இன்று அதிகாலை சுமார் மூணு மணி நேரம் கனமழை பெய்திருக்கிறது. மூணு மணி நேரத்தில் பதினைஞ்சு சென்டிமீட்டர் மழை பெ பதிவாகி இருக்கிறது. இந்த கனமழை காரணமாக டெல்லி முழுவதும் அதே போல் அண்ட் அதை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தற்போது இருக்கும் பிரதான மின்ட் சாலை பகுதியில் ட்ரக்கு, கார் போன்ற வாகனங்கள் த நீரில் சிக்கி இருக்கின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் இந்த நீர் வற்றி பிறகுதான் வாகனத்தை எடுக்க முடியும் என கூறுகிறார்கள். இதுபோல் பல்வேறு இடங்களிலும் இதுபோல் த தண்ணீர் தேங்கி இருக்கிறது. டெல்லி முழுவதும் கடந்த ஒரு வார காலமாக வெயிலின் தாக்கத்தில் இருந்த நிலையில் இன்றைய தினம் கனமழை பெய்திருக்கிறது. இந்திய வானிலை மையம் டெல்லிக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நாளை ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் ஆங்காங்கே இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்து வருகிறார்கள். அதேபோல் தேங்கியிருக்கும் தண்ணீர்களை அப்புறப்படுத்தி சாலையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரோஹித்துடன் செய்தியாளர் ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.